பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
செங்கோட்டையன் edapadi க்கு எதிராக தன்னுடைய வேலைகளை தொடங்கிய அந்த டைம்லே, இந்த ஒரு மாதத்துக்கு முன்பு, இந்த கரூர் எபிசோடெல்லாம் தொடங்குவதற்கு முன்பே அதற்கு அண்ணாமலை தூண்டுதல் காரணம் அப்படின்லாம் ஒரு டாபிக். கூடுதலா அண்ணாமலை கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் பல கோடிகளுக்கு சந்தை மதிப்புன்னு பார்த்தா நூற்றுக்கணக்கான கோடிகள் வரக்கூடிய நிலங்களை பினாமி பெயரிலும் தன்னுடைய உறவினர்கள் பெயரிலும் பதிந்திருக்கிறார் அப்படின்னு பத்திரங்கள் லெவல்ல எடுத்து போட்டு, போலீஸ் வேலையை விட்டுட்டு வந்த நீ, எந்த பதவி சுகத்தையுமே இதுவரைக்கும் அனுபவிக்காத நீ, இத்தனை கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நிலத்தை எல்லாம் எந்த அடிப்படையில வாங்கி வச்சிருக்கேன்னா, பாஜகவுக்குள்ள இருப்பவர்கள், அதிமுகவுக்குள்ள இருப்பவர்கள் அண்ணாமலை எதிர்ப்பு போர்ப்படை ஒன்று எடுத்து பேச தொடங்குச்சு.
ம். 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 ம்.
அதுக்கு வந்து பொத்தாம்பதோ ஒரு அறிக்கையை மட்டும் அண்ணாமலை விட்டாப்ல. பேசுறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க, பயந்தா தொழில் பண்ண முடியுமாங்கிற ரேஞ்சில் ஒரு அறிக்கை. நான் விவசாயம் பண்ண போறேன், இதுக்கு விவசாயத்துக்கே modi கிட்ட தான் லோன் கேட்டிருக்கேன்னா பாத்துக்கங்களேன் அப்படிங்கிற ரேஞ்சில்.
ம். ம்.
ஆனா ஆதாரப்பூர்வமா அந்த குற்றச்சாட்டை வைத்தவர்கள், குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, பத்திரத்தை எடுத்து போட்டாங்க, டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் போட்டாங்க.
டாக்குமெண்ட்.
அவர்கள் மீது எந்த வழக்கு போட்டதாகவோ எதுவுமே தெரில. சரி, அது
அதில் வந்து என்னன்னா, மச்சினன் பேரில் இருக்க செங்கல் சூளை வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. மலேசியா சொத்து வரிசையாக இறங்கிக்கிட்டே இருக்குது.
இறங்கிட்டே இருந்துச்சு. அது வந்து இந்த கரூர் விவகாரம் தொடங்கி அது ஒரு மிகப்பெரிய டாபிக்காக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டதுன்னா அண்ணாமலையுடைய இந்த விஷயங்கள் லைட்டா அமுங்குச்சு. உடனே கடந்த ஒரு வாரமாக அண்ணாமலை நைஸா எதுவுமே நடக்காத மாதிரி கேஷுவலா என்ட்ரி கொடுத்து நாட்டு நடப்புகளை எல்லாம் பேசுவது, நடப்பதற்கு இதெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவதுன்னு பண்ணிட்டு இருந்தாப்புல.
ம். பாருங்க இப்படிலாம் நடக்குது.
2-3 நாட்களுக்கு முன்பு அப்படி ஒரு பிரஸ் மீட்ல தான், தேவர் குரு பூஜை முடிஞ்ச உடனே மறுநாள் நடக்கக்கூடிய பிரஸ் மீட்னு வைங்களேன், அதுல யாருமே கேட்காம தன்னை போல வந்து ஒரு கருத்தை பதிய வைத்தார். அதாவது மீண்டும் மாநில தலைவர் பதவியோ அல்லது மத்திய அமைச்சர் பதவியோ தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன், இல்லாவிட்டால் நான் வந்து வேற பர்சு பார்க்க வேண்டி தேவை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லாம சொல்றது.
ம்.
ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய நினைவிடத்துல கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம பார்த்தோம். யார் வந்தார்கள், யார் போனார்கள், யார் என்ன பேசினாங்க, அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். காரணம், amitshah அவர்கள், திரு modi அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் modi யை நம்பி தான் வந்தேன், amitshah நம்பி தான் வந்தேன், நான் வேற யாரும் நம்பி வரல.
அதாவது தேவர் குரு பூஜையில் பல விஷயங்கள் நடந்திருக்கின்றன. யார் யார் வந்தாங்க, யார் யார் சந்தித்து பேசியிருக்காங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோங்கன்னா, இன்னும் எலெக்ஷனுக்கு நாள் இருக்குங்கன்னா அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம். ம்.
நான் வந்து தூய்மையான அரசியலை amitshah வும் modi யும் தருவார்கள் என்று நம்பிதான்
அந்த புனிதமான இடத்துல கிஸ்ஸ போட்டதுனால தான் உனக்கு பதவியே போச்சுன்னா ஒரு சாரார் எழுதிட்டு இருக்காங்க. நீங்க வந்து தேவையில்லாம உங்களுடைய அகங்காரத்தை காட்டுனீங்க அப்படின்னு
சொல்றத பாருங்க. தூய்மையான அரசியலை இவங்க ரெண்டு பேரும் தருவாங்க. யாரு? modi amitshah வும் தருவாங்கன்னு. அப்படி நம்பிதான் இருந்த வேலையை விட்டுட்டு ஐபிஎஸ் பணியை விட்டு விட்டு இந்த பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கேன். ஒரு தொண்டனாலாம் இல்லாட்டி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைண்ணா. வெறும் பதவி எதுவும் இல்லாத வெறும் தொண்டனாக, பாஜகவுடைய தொண்டனாக இருப்பதற்கு ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு எல்லாம் வர வேண்டிய தேவை கிடையாது. தூய்மையான அரசியல் அவங்க ரெண்டு பேரும் தருவாங்கன்னா எது தூய்மையான அரசியல்? எனக்கு ஏதாவது பதவி தருவாங்க, என்ன இங்கிருந்து துரத்தி விட்டீங்கன்னா, நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க? இந்த edapadi கூட்டணிக்கு வராம இருக்கிறது காரணமே நீதான், உன்னை விரட்டினாதான் கூட்டணிக்கு வருவேன்னு அந்த ஆள் சொல்றாப்ல, அதுக்காக கொஞ்ச நாள் தள்ளி உட்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்க.
உனக்கு பதவி தரோம்,
வேற தர்றோம், வேற சாக்லேட் தர்றோம். நீங்க அந்த சாக்லேட்டை கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறீங்க. எம்பி ஆகலாம், ஒன்றிய இணையமைச்சர் ஆகலாம், இல்ல நான் கனவுல இருந்தேன், மாசக்கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. நயினார் அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நானும் டெய்லியும் ப்ரெஸ்ஸை பார்க்கறேன், என்னென்னமோ பேசுறேன். ஆனா எனக்கு வர வேண்டியதை நீங்கள் தர மறுக்கிறீர்கள். எத்தனை நாள் தான் நான் காத்து கொண்டே இருப்பது?
இதுதான் அவருடைய ஆதங்கம்.
புடிச்சிருந்தா இருப்பேங்கண்ணா, இல்லாட்டினா கிளம்ப வேண்டியதுதான். யார் ஒருத்தரையுமே வந்து நெத்தியில கண்ணை வச்செல்லாம் ஒரு கட்சியில இருங்கன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் யாருமே கேட்கலையேடா,
இப்ப இதெல்லாம் நடந்திருக்கு நினைக்கிறேன்.
அப்ப பின்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு. நேரம் வரும்போது பேசுவேங்க. துப்பாக்கி வச்செல்லாம் ஒருத்தனை புடிச்சு வைக்க முடியாது. புடிச்ச வரைக்கும் இருப்பேன். வேற வேலை செய்யணும்னா அதை வந்து BJP ல இருந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை ஒரு சமூக இயக்கமா மாத்தி பப்ளிக்கு நான் வந்து வேலை செய்வேன். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ராதாரவி பாஷையில சொல்லணும் அதுக்காக சொல்றேன் அப்படின்னு முடிக்கிறாப்புல.
அதுக்காக சொல்றேன்.
சுத்தி எல்லாம் வளைச்சு எனக்கு பேச தெரியாதுங்க. எதுனாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தான் நான் பேசுவேன். ஏன்னா வந்து இன்னும் சொல்றேன், நான் காத்திருக்கிறதுக்கு தயார். ஒரு தொண்டனாகவே இன்னும் காத்திருப்பதற்கு கூட தயார்.
புரிஞ்சுக்குங்க.
புரிஞ்சுக்குங்கண்ணா. பார்ப்போம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லது நடக்கும்னு நம்புறேங்க. அதுக்கு மேல நடக்கலைன்னா நான் வந்து ட்ரெடிஷ்னல் அரசியல்வாதி கிடையாது.
இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம், பார்ப்போம், என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம். நான் இல்லை, எத்தனையோ பேர். நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது, மாத்தி மாத்தி பேசுறதுக்கு.
ட்ரெடிஷ்னல் அரசியல்வாதின்னு என்ன எனக்கு புரியலையே. இவர் வந்து ட்ரெடிஷ்னலான அரசியல்வாதி, சபாநாயகரிகள்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் கேட்கிறேன், நான் இப்பவும் காத்திருக்கேன்.
போஸ்ட் மாடர்ன் பாலிட்டிஷியன் அவரு.
குடுக்கறத கொடுங்க, சொன்னதை கொடுங்க, வாக்களித்ததை கொடுங்கள், இல்லாட்டினா என்னுடைய சுயரூபத்தை நீங்க பாப்பீங்கிற ரேஞ்சில் அந்த பிரஸ் மீட்டை அண்ணாமலை கொடுத்தார். அப்பவே வந்து உள்ளுக்குள்ள புகைய ஆரம்பிச்சு, ஓஹோ amitshah வை மிரட்டுற அளவுக்கு நீ ஒரு ஆளு புன்னகை ஆயிட்டியா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கண்டன குரல்கள்லாம் எழுந்துச்சு. பாஜக தொடர்ச்சியாக அண்ணாமலையாரை இதே போல நடத்தி கொண்டிருந்தால் தனி கட்சி தொடங்குவது நல்லதா கெட்டதா அப்படின்னு அண்ணாமலை ஆர்மி வந்து ட்விட்டர்ல ஓட்டெடுப்பு நடத்தினாங்க.
ஓட்டு ஓட்டு.
அதுல 70% மேல நல்லது அப்படிங்கிற பத்தானை வந்து அமுத்திட்டாங்கன்னு வைங்க.
ம்.
தேசிய அளவில் யோசிக்காதீங்க, தமிழ்நாடு அளவில் யோசிச்சு பதில் சொல்லுங்கன்னு கேட்டு இந்த மாதிரி வந்து அதற்கு இந்த கல்யாணராமன் தான் ஆரம்பத்திலிருந்தே நீ எல்லாம் வந்து பொழப்புக்கு BJP, நான்லாம் பிறந்ததுல இருந்தே சங்கீடா அப்படிங்கிற டோன்ல அண்ணாமலையை அடிக்கக்கூடிய ஆள். இதே மாதிரி தான் அண்ணாமலையை மரியாதை இல்லாமல் வச்சிருப்பீங்களாங்கிற கேள்விக்கு அவர் கோட் பண்ணி என்ன சொல்ற அப்படின்னா, வெளியே போகக்கூடாது என கட்டளையிட்டு அதே நேரத்தில் உனக்கு மரியாதையும் இருக்காது என்ற நிலையில் வைத்திருப்போம், வெளியே போனா மச்சான உள்ள வச்சிருவோம் என்ற நிலையில் தற்போது வைத்திருப்பது போலவே வைத்திருப்பதுதான் நல்லது.
ம். ம்.
அதாவது பாஜகவுடைய டெல்லி தலைமை கட்சியை விட்டு அண்ணாமலையை போன்னு சொல்லாதான்.
இப்படியே அனாமத்த அல.
அது நீ வந்து பதவி கொடுப்பாங்க, எனக்கு ஏதாவது கொடுப்பாங்கன்னு கேட்டு கதறும் நிலையிலேயே உன்னை வச்சிருப்போம்.
ம்.
உன்னால வெளியவும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுங்கிற கண்டிஷன்ல உன்னை வச்சிருவோம்.
ம்.
நீ போனீன்னா உன்னை விட்டுருவோம், உன் மச்சானை பிடிச்சிருவோம்.
ம்.
இந்த மாதிரி வடிவேல கீழ இருந்து பிடிச்ச ஒரு காமெடி அது மாதிரி பிடிச்சு வச்சிருக்கோம்.
ம்.
இதே நிலை தொடர், இந்த ஸ்டேட்டஸ் கோ தொடரட்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு கீழே வந்து அண்ணாமலை ஆர்மி சொல்றாங்க, அம்சா என்ன பெரிய புடுங்கியா
ம். நல்ல கேள்வி.
அப்படின்னு கேட்டு இன்னைக்கு எழுதி வச்சுக்குங்க, அண்ணாமலை இல்லாத BJP தமிழ்நாட்டுல நக்கிட்டு தான் போகும்.
ம்.
ஏண்டா அவன் இருந்தப்பவும் நக்கிட்டு தான் போகும்.
அவன் என்னமோ
வீக்கெண்ட் ஆனா குடிப்பீங்களா?
வெற்றி செல்வன் மாதிரி தடையே இல்லாம ஜெயிச்சுட்டேவா இருந்தாரு.
அப்புறம் இரண்டாம் அம்மா அன்றாட விவகாரங்களில் தலையிடுவதும், KT ராகவனை அவர் பிரதான நீரோட்டத்தில் கொண்டு வருவதும், நீ ராகவன் நீரோட்டம்னு எனக்கு மைண்டு ஃபுல்லா வேற எங்கேயோ போகுது, கொண்டு வருவதும் இரண்டாம் அம்மாங்கிறது வந்து நிர்மலா சீதாராமனை சொல்றாங்க.
இல்ல, இரண்டாம் அம்மான்னு யார சொல்றாங்க? ஓ, ஜெயலலிதாக்கு அடுத்து அந்த லெவல்ல வச்சிருக்காங்களாமா?
ஆமா, மாமின்னு சொன்னா அது எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி இருக்குல்ல, அதனால அவங்க புதுசா ஒண்ண கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓஹோ,
அவங்க என்னன்னா திட்டிக்கிறாங்க.
மரியாதையா திட்டிக்கிறாங்க.
அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டில் சிஎம் கேண்டிடேட்டா, என்டிஏ உடைய சிஎம் கேண்டிடேட்டா ஆகணுங்கிறது அவர்களுடைய விருப்பமாகவும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான பாஜக, ஆதி காலத்து பாஜக இருக்குல்ல, தாத்தா காலத்து பாஜக, அந்த கும்பலுடைய விருப்பமாகவும் அந்த அம்மா இருக்காங்க.
ம். ம்.
அதனால ஜெயலலிதா மாதிரி அவங்களும் இருப்பாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்ல போக அதுவே அவருக்கு பேரா நிலைத்து விட்டது.
ம். ஓஹோ!
இப்ப இந்த சக்தி திருமகன் படம் வேற வந்திருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பயோபிக் மாதிரி தானே எடுத்து விட்டுருக்கானுங்க.
ஆமா. ஆமா.
அதுல வந்து சொல்றதுனால இரண்டாம் அம்மா, இந்த இரண்டாம் அம்மா அன்றாட விவகாரங்களில் தலையிடுவதும், KT ராகவனை கொண்டு வந்து நீரோட்டத்துல நுழைக்கிறதும் தமிழ்நாட்டில் பாஜக தற்கொலைக்கு சமம்.
ம். ம்.
இரண்டாம் அம்மா அண்ணாமலை ஓரங்கட்ட விரும்புகிறார், மிகவும் அசிங்கமாக தெரிகிறது. இது வந்து அண்ணாமலை ஆர்மி. இதெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது தான் இன்றைக்கு காலையில அண்ணாமலை BJP டி நகர் ஆபீஸுக்கு வரப்போக ஏஎன்ஐ டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பக்கா சங்கி ஊடகம் தான், அதுலலாம் எந்த டவுட்டுமே இல்லை.
ஒரு செய்தி நிறுவனம்.
அதாவது குறுக்கு கேள்வி கேட்பது அதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு புதுசு கிடையாது. குறுக்கு கேள்வி கேட்பவர்களை திருப்பி கடிப்பது அப்படிங்கிறதுலையும் ஒரு மோடு இருக்கு. ஒரு kalaignar_seithigal இருந்தோ அல்லது சன் நியூஸ்ல இருந்தோ திமுக ஆதரவு ஊடகங்கள்ல இருந்து போய் அண்ணாமலையை லாக் பண்ற மாதிரியான கேள்விகளை கேட்டா நீ யார், அது யூடியூப்ல இருந்து வந்தெல்லாம் கேட்டா திருப்பி கடிச்சு வைப்பாப்ல.
ம்.
நீங்க இந்த கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, யூடியூப் எல்லாம் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனே, நீங்க அந்த சேனல் நீங்க அப்படிதான் இருப்பீங்க, நீங்க திமுக ஆதரவு அப்படிதான், இப்படிலாம் திருப்பி கடிப்பது உண்டு.
ம்.
ஆனால் இன்றைக்கு நடந்த, ஏன்னா கடந்த காலங்களில் இந்த மாதிரி பல முறை செய்தியாளர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையெல்லாம் அண்ணாமலை செஞ்ச ஆசாமி தான், அதை ஒரு பக்கம் விட்டுரும்.
ஆமா.
ஆனா இன்றைக்கு நடந்தது என்னன்னா, ஏஎன்ஐயுடைய ஆசாமி வந்து மைக்கி போடுகிறார். எந்த கேள்வியும் கேட்டதா இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய வீடியோக்கள்ல எந்த ஆடியோவும் நமக்கு கேட்கல. வாசல்ல கார்ல இருந்து இறங்கி உள்ள நுழையும் போதே மைக்க போட்டாச்சு,
கோமனாயாட்டம் வலு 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 வலுன்னு.
கடிச்சு வச்ச. எதுக்கு கடிக்கிறேனே தெரியல.
Anna, don't ambition. Move on. Why are you ambition? Why are you ambition? Why are you ambition? Why are you ambition? We will talk. I will talk when I have to talk. Move on now. Why are you ambition? புரியுதா? ஒரு நிமிஷம், நீங்க புதுசா வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டுல இத்தனை மீடியாவோட 4 வருஷமா டீல் பண்றீங்க. புதுசா வந்து ஆடிட்டு இருக்கீங்களா? இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. என்ன ஏன்னா ஏன் வேலை பாக்குறேன்னா, ஏன்னா ஏன் மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா? ஒரு நிமிஷம், ஏன் உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? ஒரு நிமிஷம், தமிழ்நாடு மீடியாட்ட 4 வருஷமா எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாதிரி நாங்க பழகிட்டு இருக்கோம், பேசுறோம். என்ன ஆம்புஷ் பண்றீங்களா? ஆம்புஷ் பண்றீங்களா? பேசுறப்ப நான் பேசுறேன். ஒரு நிமிஷம், உங்களுக்கு என்ன வேலை? இந்த வேலை எங்கிட்ட லைஃப்லயே நான் ஏன் பேச மாட்டேன். ஒரு நிமிஷம், நான் ஏன் ஒரு நிமிஷம், நான் ஸ்மிதா பிரகாஷ் கம்ப்ளைண்ட் பண்றேன். என்னங்க பிஹேவியர்? நான் பார்த்துட்டு எனக்கு ஒரு மாசம். என்னங்க பிஹேவியர்? ஒரு நிமிஷம், இவ்வளவு அன்ப்ரொஃபஷனலா பிஹேவ் பண்றேன். என்னங்க பிஹேவியர்? இப்படிதான் போய் விரட்டுவீங்களா? You don't give me this. You are new to this field.
ஏதாவது உன்னை குடையும் விதமாக ஏதோ ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும், அல்லது அந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் ஆச்சுன்னு நகராம உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்கணும்.
ம்.
எதுவுமே நடக்கல. முதல்ல இந்த கேள்வியை வாசல்ல எதிர்கொண்டுட்டு இல்ல இல்ல அப்புறம் பேசிக்கலான்ட்டு சொல்லிட்டு அவரை நகர்ந்து போயாச்சு. அந்த ஆளும் உள்ளுக்குள்ள போயிட்டாப்புல. மறுபடியும் வாசல்ல இருந்து உள்ள நுழைஞ்சு இவர் 4 பேத்துக்கு வணக்கம் சொல்லி போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் ஓரமா நிக்கிற அதே செய்தியாளரை கிட்ட கூப்பிட்டு, அப்பமே நான் டென்ஷன் ஆயிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்ற டோன்ல தான் அந்த டாபிக்கை மறுபடியும் ஆரம்பிக்கிறாப்ல. அந்த ஆளு வந்து சரி சரி அப்பமே ஏதோ கோவத்துல டென்ஷன்ல திட்டிட்டாரு போல இருக்கு, இப்ப கூப்பிட்டு நார்மலா பேசி சகஜ நிலைக்கு திருப்புறாருன்னு நினைச்சிட்டு அவன் பல்லோட காட்டிட்டு அந்த ஆளு வந்து சிரிச்ச மேனிக்கு தான் திரும்ப கிட்ட வர.
ம்.
அப்படி வந்து 2-3 வரிகள் வார்த்தைகள் பேசிட்டு மறுபடியும் மீண்டும் விட்ட இடத்துல இருந்து தொடங்கி, உனக்கு யார் சம்பளம் கொடுக்குறா, உனக்கு ஏன் நீ சம்பளம் கொடுக்குது, எனக்கு அவன் என்ன மாச சம்பளம் கொடுக்குறானா, நான் எதுக்கு பதில் சொல்லணும்? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க. தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா புழங்கிட்டு இருக்கு. யாரு தமிழ்நாட்டு ஊடகவியலாளர்கள் கூட அண்ணாமலை வந்து பல வருடங்களாக, கடந்த 4 வருடங்களாக
ஏன்டா குரங்கு மாதிரி ஏறி குதிச்சு வரீங்கன்னு கேட்டேன். இந்த ஆள் தான்.
அண்ணன் தம்பியா புழங்கிட்டு இருக்கோம். நீங்க வடக்கு இருந்து வந்து
ம். ஓ! அது வேறயா? ஓ!
அப்படியெல்லாம் பண்ணலாம்னு பாக்குறீங்களா
அப்படியா? தனி திராவிட நாடுலாம் கேட்பார் போலயே.
அப்படின்னு பர்ஃபார்மன்ஸை போட அந்த கேட்ட ஆளுக்கு இப்ப நம்ம என்ன பண்ணணும்?
ம்.
அதுதான் வெளியவே கலந்து பேசி போக சொல்லியாச்சு. மீண்டும் உள்ள வந்து ஓரமா நின்று இருந்தவனை மறுபடியும் கூப்பிட்டு
ஏன்னா 2வது போடுறேன்.
அப்படி கூப்பிட்டு இந்த வேலையை பாக்குறேன்னா அவன் பேந்த பேந்த முழிக்க. என்னன்னா அது ஏஎன்ஐங்கிறதான் பிரச்சனை. நான் ஸ்மிருதி பிரகாஷ்க்கு போன் பண்ணவா, நம்பர் இருக்கு தெரியுமா அப்படின்னு இவரு மிரட்டுகிறார்.
ம்.
என்ன காரணம்?
ம்.
இங்க ஏஎன்ஐ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஏஎன்ஐயுடைய நிருபரை அண்ணாமலையிடம் எந்த கேள்வி கேட்பதற்காக அவர்கள் அனுப்பினார்கள்?
அந்த தகவல் தெரிஞ்சு.
அந்த தகவல் எப்படி அண்ணாமலைக்கு தெரிஞ்சது? அவன் கேட்கிற கேள்வின்னு என்னத்தை எதிர்பார்த்து இந்த ஆள் இவ்வளவு கடுப்பாகணும்?
ம்.
ஏதோ ஒண்ணு இருக்கு. அப்போ நமக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியல, அவங்களே தான் எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து இரண்டாம் அம்மாவுடைய வேலை.
ம்.
அப்ப அவனுங்க ஒரு புதுசா ஒரு பேர் வச்சிருக்கானுங்க, நார்த் பிளாக் நீலாம்பரி.
ஓ! சவுத் பிளாக் செந்தில் மாரியா?
அது மாதிரி என் லேபிள்ல இருக்கேன்னா என் ஆள்னு அர்த்தம். பிஎம்ஏ உன்னை தொடர்பு பயப்படுவாருங்கிற ரேஞ்சுக்கு அந்த அம்மாவுக்கு நார்த் பிளாக் நீலாம்பரி அப்படின்னு பேர் வைத்து
ம். இப்ப உள்ள பெப்சி ஏத்திட்டு கேடி ராமன் போயிருக்காரு.
போயிருக்காப்புல.
ம்.
ஒரு வட சென்னையே அங்க நடத்தி காட்டிட்டு இருக்காங்க.
நடந்து.
ஏஎன்ஐ நிருபரை அனுப்பி வாயை கிண்டுவதற்கு நார்த் பிளாக் நீலாம்பரி முயன்றதாகவும், அதை தூரத்திலிருந்தே ஸ்மெல் செய்த அண்ணாமலை அவருக்கு ஒரு சம்மர்சாட் போட்டு முடிச்சு விட்டாரு அப்படிங்கிறதான் இதன் மூலமாக தெரிய வரக்கூடிய செய்தி.
ம். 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 போலீஸ்காரன் போலீஸ்காரன் தான்யா அப்படிங்கிற மாதிரி.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். ம்.
நீ இவன் ட்ரெடிஷ்னல் அரசியல்வாதி கிடையாது.
இல்ல கிடையாது.
ஆனா ஃப்ரஸ்ட்ரேஷனுடைய உச்சம் இது. நீங்க எதிர்பார்த்தீங்க, அதை கேட்பதற்கான சேனல் தடைபட்டுருச்சு. அந்த பிஎல் சந்தோஷ் மூலமாக இனி டெல்லி பாஜக தலைமையை அணுகி தனக்கு தேவையானதை கேட்பதற்கோ அல்லது அவர்கள் உறுதி கொடுத்ததை கடந்த காலத்தில் சொன்னதை வாங்குவதற்கோ உண்டான வழிகள்லாம் போயிருச்சுன்னதுக்கு பிறகுதான் யாரை வைத்துமே நீ டெல்லியை அணுக முடியாதுங்கிற நிலை ஏற்பட்ட பிறகுதான் பிரஸ்ல வந்து இது மாதிரியான சவடால்களை விடுவது, புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் வகையறால பிரஸ் மீட் கொடுப்பது எல்லாத்தையும் அண்ணாமலை செய்ய தொடங்கியிருக்கு.
ம்.
ஆனா அண்ணாமலை மாதிரி எத்தனை பேரை அந்த ரெண்டு ஜீகளும் பார்த்துட்டு பழந்தின்னு கொட்டை போட்டு இங்க வந்து உட்கார்ந்துருப்பாங்க.
ம். அதாவது இருக்கிறதுலயே வந்து விவரமானவங்க சித்பவன் பார்ப்பாங்க. அவங்களுக்கே
அவங்களுக்கே விபூதி அடிச்ச குஜு கும்பல் இவங்க.
ஆ.
குஜ்ஜுக்களுக்கே நான் விபூதி அடிப்பேன் அப்படின்னா இந்த அளவுக்கு ஓவர் கான்பிடன்ஸ் எல்லாம் இருக்கலாம், தப்பு இல்ல.
இது மோடு முண்டித்தனம்.
இது வந்து ரொம்ப தப்பு, எங்கேயாவது இழுத்து விட்டுருவாங்க.
அதான்.
நமக்கெல்லாம் வந்து அண்ணாமலை மேல ஒரு சின்ன ஆர்வம் உண்டு. ஏன்னா பாஜக வந்து கட்சி ஆரம்பிச்ச இத்தனை வருட காலத்துல தமிழ்நாட்டு பாஜக தலைமையில உட்கார்ந்து அவங்களையே மயிலாப்பூரையே கதற விட்ட மொதல் ஆசாமி நீ.
நீ
அது வந்து புத்தனாலும் முடியவில்லை. அந்த மாதிரி நாங்களும் உங்களை தள்ளி நின்று ரசிக்கிறோம் அந்த மேட்சை.
ரசித்து கொண்டு தான் இருக்கோம்.
அந்த விதத்துல நன்மைக்காக இறக்கி விட்டுருக்க.
4 வீடியோனாலும் நறுக்குன்னு இறக்கி விட்டு
கரெக்ட். அந்த வீடியோ இல்லைன்னா இன்னைக்கெல்லாம் வந்து கேடி ராகவன்லாம் எவ்வளவு பண்ணாட்டு பேசிட்டு இருப்பேன். இன்னைக்கு நடந்த கோயம்புத்தூர் இதுக்கெல்லாம் கருத்து சொல்லிட்டு இருந்திருப்பாப்ல.
ஆமா ஆமா.
ஜென்மத்துக்கு வாய் திறக்க முடியாத மாதிரி பண்ணி விட்டே இல்ல. இது மாதிரி பல சம்பவங்களை நீயும் சில சம்பவங்களை செஞ்சிருக்க.
ம்
அந்த இதுக்காக அந்த விஷயத்துல ஆர்வம் இருக்குங்கிறனால நல்லதுக்கு சொல்றோம்.
ம்
குஜுக்களோட மோதி பார்க்காத, வேற வழி ஏதாவது பாரு.
ம்.
Edappadi ஏதாவது கவுத்தி விட முடியுமா,
இருக்கிறதே இருக்காரு Edappadi புளி மூட்டை.
அவரை ஏதாவது நோண்ட முடியுமா அப்படின்னு பாரு.
ம்.
நீ ஏன் நேரா போய் பாறையில மோதுற?
modi.
மறுபக்கம் சாணக்கியா டிராவல்ஸ் அவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார், இன்னைக்கு யாரும் கொப்பனா தேர்தல் நடத்துறான் அப்படிங்கறதான் இதுக்கான நேரடியான பதில்.
ம். இல்லை, இப்ப இருக்கிற இன்னிலேருந்து ஓட்டர் ஐடி பூரா ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. தேர்தல் உண்மையாலுமே தேர்தல் வச்சாலும் எவனுமே ஓட்டு போட முடியாது எஸ்ஐஆர் முடிகிற வரைக்கும்.
ரங்கராஜ் பாண்டே ஒரு பெரிய டிவியை வச்சு இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார், சாணக்கியா கருத்து கணிப்பு 2025 அப்படின்னு ஒன்று அறிவித்திருக்கிறார்.
ம். ம்.
அதுல வந்து திமுக கூட்டணி 36% வாக்குகளை வாங்கும்.
ம்.
அதிமுக கூட்டணி கடந்த தேர்தல்கள்ல 2024 இந்த தேர்தலில் தான் பாஜக கூட்டணி தனியா அதிமுக கூட்டணி தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னுச்சு இல்லையா? அந்த பிரிஞ்சு நின்று வாங்கின ரெண்டு வாக்கையும் சேர்த்து மொத்தமா வாங்கிரும்.
ம்.
வாங்கி 39,000.
9.
அது 39 ஆகுதுன்னா திமுக அதை எப்படி 40க்கு 0ன்னு வீழ்த்துச்சு?
ம்.
50க்கு மேல வாக்குகளை வாங்கி 50% மேலான வாக்குகளை திமுக வாங்குச்சு. அந்த 50ல 20% வந்து விஜய் கட்சிக்கு போயிருமா.
ம். போயிடுது. ம்.
அதாவது திமுகவுடைய வாக்கு வங்கியை விஜய் வந்து 20% உடைச்சிடுறாப்ல.
எப்படி விஜய் வந்து திமுக திட்டுறாரு, திமுக திட்டினா திமுக இருக்க வந்து விஜய் நோக்கி போய் விஜய் ஓட்டு போடுவானாமா?
ஆமா, அது எப்படியோ போடுறான்.
என்னடா இது?
இல்ல இது இது இதை வந்து விஜய் நம்புவார்னு பண்றாங்களா? ரங்கராஜ் பாண்டாவோட நோக்கம் என்ன இருக்கணும், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு மக்களை வந்து தயார்படுத்துறது.
ம். ம்.
செய்யுங்கிற நானு.
ம்.
மீதி வந்து நாம் தமிழருக்கு 5%. நாம் தமிழர்ல இருந்த 3% வந்து விஜய்க்கு போயிருச்சு.
ம்.
அதிமுகவுக்கு எந்த குறைபாடுமே இல்லைங்க.
ம். சகல சௌபாக்கியமா Edappadi palanisamy.
விஜய்னு ஒரு ஆள் கட்சி, ஆமா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால இன்ஃபேக்ட் விஜயே admk தான் ஓட்டு போட போறாருன்னு. விஜய் ஆதரவாளர்கள் தான் விஜய்க்கு போட போறாங்க.
ம்.
விஜய், சந்திரசேகர், சோபாமா இவங்க எல்லாம் வந்து admk கூட்டணிக்கு தான் வாக்களிக்க போறாங்க. 11ல எப்படி போட்டாங்களோ அப்படி போட போறாங்க.
2011ல இப்போ.
அது மாதிரி இப்ப வந்து அதிமுக கூட்டணிக்கு 36% சாலிடா நிக்குது.
ம்.
தவெக 20 பிச்சுட்டு போயிருச்சு.
ம்.
திமுக 36. ஆக மொத்தம் 3% வந்து மார்ஜின்ல அதிமுக கூட்டணி ஜெயிக்குது, 3% மார்ஜின்ல ஜெயிக்குதுன்னா 130 140 சீட்டு கூட்டணியா ஜெயிக்குதுன்னு ஒரு லாஜிக்கு வச்சுக்கோ.
ம். ம். ம்.
3% ஒரு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான ஆட்சியை பிடிச்சிடலாம். இதே நம்பிக்கையோட வேலை செய்யுங்கிற இவனுங்க கட்சியே அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறணும்னு நினைச்சு ஒரு கருத்து கணிப்பை உருவாக்கி திணிக்கும் போது கூட இவங்களுக்கு 3% சொல்றதுன்னு ஆயிருச்சு.
ம். நல்ல நம்பர் சொல்ல முடியல. ஓ.
திமுக 12%ன்னு போட்டுரு.
ம்.
உயிரே போனாலும் சூரியனை தவிர எதுக்கும் ஓட்டு போட மாட்டேன், கூட்டணி கட்சி கூட போட மாட்டேன்னு சொல்லக்கூடிய திமுக காரன் மட்டும்தான் போட்டிருக்கான்.
ம். ம்.
மீதி எல்லா ஓட்டும் edappadi க்கு வந்துருச்சு, விஜய்க்கு போயிருச்சுன்னே சொல்லலாமே.
விஜய் போயிடுச்சு.
ஆனா இவங்க இப்படி போட்டு
ம். செவனேன்னு இந்த seeman வேற ஒரு 3%.
அவனுக்கு ஒரு 3% குறைச்சு விட்டு, ஆனா இவங்க நிஜமாவே இப்படி நம்புறாங்க, விஜய் வந்து திமுக ஓட்ட ரெண்டா பொளந்து கொண்டு போயிருவாப்புல. அப்புறம் எதுக்குடா அந்த அளவுக்கு கூப்பிட்டே இருக்கீங்க?
ம்.
அதான் தனியா நிக்கிறேன் அல்லது கூட்டணி அமைக்கிறேன். இதே மாதிரி இதே நம்பிக்கையில் விஜயையும் நம்ப வைங்க, இதே மாதிரி நில்லுங்க, இதே பேட்டர்னில் மும்முனை போட்டி நடந்து அப்படி திமுக தோத்துச்சு, திமுக 36% வாக்கு வாங்கி தோத்துச்சுன்னா சூப்பர்.
ம். ம். ம்.
இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
அதோட கௌரவமான கூப்பு கிடையாதுல்ல.
கிடையாதுல்ல.
எப்படி ஒரு 100 சீட்டு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிரும். தைரியமா வந்து சட்டசபையில போய் உட்காந்து என்ன வேணாலும் பண்ணலாம்.
அதாவது இந்த ஊடக புரோக்கர்கள்ல ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான் முந்தா நாள், திமுக அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட் வந்து இப்பவே கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு போச்சு, திமுக அதுவா தோத்துறணுங்க. நீங்கள் இழப்பை ஏற்படுத்துவது அதிமுக பாஜகவுக்கு மட்டும் இல்ல, அவங்களால பொறுக்கி தின்னு பொழைக்கக்கூடிய எங்களுடைய வயிற்றுலையும் தான் நீங்க அடிக்கிறீங்க.
ம்.
எங்களுடைய வயிற்றுச்சல்லாம் கொட்டிக்காதீங்க. 2 தடவையெல்லாம் நீங்க ஜெயிச்சீங்கன்னா சிவன் ஒத்துக்க மாட்டான்.
ம்.
இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிக்கிறது திமுகவுக்கு நல்லது கிடையாது.
தோத்துறணும் அவங்களே, அதான் நல்லது.
அது அவங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கும்போது உங்க பலத்துக்கு ஏற்ப 2 தடவை ஜெயிச்சிருங்கன்னா அது வேற. வீக்கா இருக்கும்போது அசாதாரண சூழல் சுத்தி இருக்கு, அதை பயன்படுத்தி ஃப்ளூக்ல ஜெயிக்கிறது இருக்குல்ல, அது உங்களுக்கு கஷ்டம். அதிகாரம்ன்றது அதை தாங்குற அளவுக்கு சக்தி உங்களுக்கு இருக்கணும். வீக்கான ஒரு பார்ட்டியா இருந்து அதிகாரம்ன்ற பெரிய சுமையை தூக்கி நீங்க தலைமையில வச்சீங்கன்னா உங்க பார்ட்டியோட ஃபவுண்டேஷன் உடஞ்சிரும். ஸோ அதனால
எதிர்கட்சிகள் வலுவாயிருவாங்க, ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாயிரும், எதிர்கட்சிகள் வலுவா இருப்பாங்க.
ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாகும். அதான் சொல்ல வரேன்.
ஸோ அதை ரெண்டாவது டைம் அவங்களால சமாளிக்க முடியாதுன்றீங்க.
திமுகவுக்கு நார்மலாவே 2 டைம்ஸ் அவங்க ஜெயிக்கிறது நல்லது கிடையாது. அதிமுக 2 டைம்ஸ் ஜெயிச்சா கூட மக்கள் ஓரளவுக்கு பொறுத்துப்பாங்க.
admk 2 தடவை ஜெயிச்சா மக்கள் ஏத்துக்குவான்.
என்ன பிரச்சனை திமுக ரெண்டாவது தடவை ஜெயிக்கிறது இல்லை?
திமுகவுக்கு நல்லது இல்லையா?
ஓ, திமுகவுக்கு நல்லது இல்லையாம்மா? ஏன் என்ன பிரச்சனை?
அரிசி திங்கிறீங்க, வகுத்த வலிக்கும் திங்காத அப்படிம்பாங்கல்ல.
ம். ஓ, அதான்
ஜோப்புல அரிசியை போட்டு ஒரு சின்ன பையன் தின்னுட்டு இருந்தான்னா திங்காத வயிற்று வலிக்கும்.
பகுத்து வலிக்குங்க.
அது மாதிரி
எனக்கு கொஞ்சம் குருரா.
உங்களுக்கு தான் நல்லது சொல்றாப்ல. பாக்க வச்சுட்டு தின்னா வயித்த வலிக்கும்னு உங்களுக்கு சொல்றாப்ல.
வலிக்கும்.
அது அதிமுக இதை லைக்குக்காண்டி நாங்க சொல்லல,
இல்லை, இது ஒரு உலகத்துல வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ்லாம் பாடமாக எடுக்கிறாங்க இல்லை, அதில் போய் இவங்க என்னுடைய கருத்துக்களை வைக்கணும்.
வைக்கணும்,
ஒரு கட்சி ரெண்டாவது முறை ஜெயிச்சா அந்த கட்சிக்கு நல்லது இல்லை.
நல்லது இல்ல. மூணாவது முறை ஜெயிச்சு 15 வருஷமா ஒரு தாண்டிட்டு இருக்கானா, அதனால அவனுக்கு ஒரு நட்டமுமே இல்லையா.
அதான்.
இப்ப என்ன பாஜக பலம் இல்லாம இருக்கு, ஒரு கட்சி பலமா இருக்கு, இதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொல்றான், திமுக இப்ப பலமா இல்ல.
ம்
பலமா இல்லாம ஏன்டா வரிசையா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு?
ம்
பலத்தோட ஜெயிச்சா அது நல்லது, பலமே இல்லாம இப்படி ஃப்ளூக்ல திரும்ப திரும்ப ஜெயிச்சுட்டு இருந்தா அந்த கட்சி வந்து வீணா போயிடும்.
ம் ம் ம்
உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். இவங்க எல்லாம் வந்து
எரிச்சலை இப்படி வார்த்தைகளாக சொற்களாக வெளியேற்றுவது எப்படின்னு காட்டிட்டு இருக்காங்க.
இல்ல, பலம்னா என்ன? ஒரு கட்சி பலமா இருக்குங்கிறத எதை வச்சு சொல்லுவீங்க?
ம்.
எனக்கு சீரியஸ்லி புரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சி பலமா இருக்கு,
ஜனநாயகத்துல தேர்தல் அரசியல்ல வந்து அந்த கட்சி வெற்றி பெறுவதுதான் பலம். அதுதான் பலம்.
வெற்றி பெறுவது பலம். அந்த கட்சியுடைய தலைமையை அந்த கட்சிக்குள்ள இருந்து சேலஞ்ச் பண்றதுக்கு ஆளே இல்லைன்னா அதுதான் அந்த கட்சியுடைய.
பலம் இன்னும். ஆமா,
எப்ப சேலஞ்சே பண்ண மாட்டாங்க? தொடர்ச்சியான வெற்றியை ஒரு தலைவர் ஈட்டிக்கொண்டே இருக்கும்போது சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க.
தொண்டர்கள் நம்பிக்கை வைப்பாங்க.
தொடர்ச்சியாக தோல்வியவே சந்தித்துக் கொண்டிருந்த காலத்தில் கூட திமுக தலைவரை திமுகவில் உள்ள இருக்கக்கூடிய தொண்டன் சேலஞ்ச் பண்ணது கிடையாது.
பண்ணது கிடையாது.
அதுதான் திமுகவுடைய வரலாறு. அப்படி சேலஞ்ச் பண்ணக்கூடியவங்க தோத்த காலத்துல யாரும் பிரிஞ்சு போடல. வெற்றி பெற்ற காலத்தில் எம்ஜிஆரோ வைகோவோ பிரிந்து வெளியே வந்திருக்காங்க.
ம்.
சக்சஸ்ஃபுல்லா கட்சி இருந்தப்போ இந்த அதிகாரத்தில் எனக்கு பங்கு வேணும்னு அதிகார போட்டியால வெளியே வந்தவங்க தான் இருக்காங்க தவிர திமுகவுக்குள் திமுக தோத்துக்கிட்டே இருக்கு, நான் அதனால நான் வேற கட்சிக்கு போறேன் அப்படின்னு போனவங்க கிடையாது.
ஆமா. ம்.
இப்ப திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறது. இந்த வெற்றி அடுத்து வெற்றி வந்தா அது உங்களுக்கே நல்லது இல்லைன்னு இவங்க ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு மண்டையாட்டிட்டு இருக்காங்கன்னா இவங்க வந்து எந்த அளவுக்கு உள்ளூர குமைந்து கொண்டிருப்பார்கள்.
அதான் வார்த்தையாக இப்படிதான் விடுறது.
நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பின்னாடி ஒரே ஒரு தொகுதியில் திமுக தோற்றாலும் கூட மக்களுக்கு வந்து திமுக மீது கடும் அதிருப்தி இருப்பதற்கு உச்சத்துல இருக்குங்க.
அதுதான் ஆன்டி இன்கம்பன்சி இது ஆமா.
எடப்பாடியில edappadi palanisamy ஜெயிச்சிட்டார்.
ம்.
இதுவே தெரிகிறது திமுக மீது இந்த மக்கள் எவ்வளவு அதிருப்தியில் இருக்கிறார்கள்னு ஒப்பாரி வைப்பதற்கு இவங்க தயாராயிட்டாங்க. இவங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுல ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க.
ஃபிக்ஸ் ஆகிக்கிறாங்க.
அவன் சொல்றானே கஞ்சா சங்கர் ஒரு பக்கம் உட்காந்து என்ன வேணாலும் செஞ்சு கூட திமுகவை தோக்கடிச்சிருங்க பாஜக, சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர். அவங்க வந்து பாஜக கடும் கோபத்தில் இருக்காங்க திமுக மேல.
ம்.
இந்தியாவில இந்த ஒரு கட்சி மட்டும் நம்மளுடைய அரசியலை வெளிப்படையா அடிக்கிறதுக்கான தில் அவங்களுக்கு எங்கிருந்து வருது?
ம்.
அதிகாரம் இருக்கிறதுனால தானே வருது.
டேய், இதெல்லாம் கேள்வி கேட்கிறவன் வந்து தானா தன்னை போல ஒரு திமுக சின்ன எங்கன்னு தேடி ஓட்ட குத்துவான்டா.
வில்ல ஹீரோவுக்கு மைலேஜ் ஏத்துவான்ல, அந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்கானுங்க இவனுங்க.
மைலேஜ் அதான்.
ஊடக புரோக்கர்கள் மொத்த பேரும் அறிவாலயம் வாசல்ல வந்து அந்த கத்தியில வந்து நிப்பாங்கல்ல, நாங்க வேணாம் அப்படி. அது மாதிரி நீங்களே தோத்துருங்க ஐயா, ரெண்டாவது வாட்டி ஜெயிக்காதீங்க பிளீஸ்.
ம். ம்.
கைய காலா அப்படிங்கன்னு புகழேந்தி ஐயா காலில் விழுந்து இன்னும் நடக்கல.
அந்த சீன் மட்டும் தான் என்ன நடக்கல.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.